இப்ப என்ன கதை போ சொல்ல போறோம்? தாமுவோட கதை சொல்ல போறோம், சரியா? ம் தாமு வந்து ஒரு ஸ்கூலுக்கு வர வயசாயிடுச்சு தாமுக்கு, சரியா? அவனை வந்து ஸ்கூல் சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து பக்கத்தில் இருக்கிற அங்கன்வாடியில் வந்து தாமு வந்து சேர்த்தலாம்னு சொல்லி வீட்டில் பேசிகிட்டு இருந்தாங்களாம். தாமுக்கு வந்து பயமாக இருந்துச்சாம், எப்படி ஸ்கூல் போகிறது அப்படின்னு சொல்லி பயமாக இருந்துச்சாம். அப்போ வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் வந்து மரத்தில் வந்து ஒரு குயில் வந்து குக்கூ குக்கூன்னு பாடிட்டு இருந்துச்சாம், சரியா? குயில் எப்படி பண்ணுச்சு? அப்படியே பாடிட்டு இருந்துச்சான். உடனே தாமு போய் குயில் கிட்ட வந்து, எப்படி நீ இவ்வளோ அழகா பாடுற, உன்ன மாதிரி எனக்கும் பாட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டானா. அதுக்கு வந்து குயில் சொன்னுச்சான், ஓ முடியுமே, நீ அங்கன்வாடிக்கு போ, அங்கே வந்து அங்கன்வாடி டீச்சர் வந்து உனக்கு பாடுறதுக்கெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, மகி இங்கே பாருங்க சொல்லி கொடுப்பாங்கன்னு சொன்னுச்சான், சரியா? உடனே ம என்ன பண்ணானா தாமு, சரி நம்மளும் அங்கன்வாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருந்துச்சான். அப்புறம் அவங்க வீட்டு தோட்டத்தில் வந்து மயிலெலாம் தோகை அப்படியே விரிச்சு இப்படி இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சான், சரியா? உடனே வந்து தாமு என்ன பண்ணானா, மயில்கிட்ட போய் எப்படி நீ இவ்வளோ அழகா டான்ஸ் ஆடுற, உன்ன மாதிரி என்னாலையும் ஆட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டானாம். அதுக்கு வந்து மயில் என்ன சொன்னான், ஓ முடியுமே, நீயும் அழகா டான்ஸ் ஆடுவ, நீ அங்கன்வாடி ஸ்கூலுக்கு போ, அங்கே வந்து உனக்கு டான்ஸ் ஆடெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொ சொன்னுச்சான், சரியா? அப்புறமா வந்து இன்னொரு மரத்தில் வந்து ரெண்டு பச்சை கிளி உட்காந்து அழகா பேசிகிட்டு இருந்ததாம். நீ தாமு போய் என்ன பண்ணானா, கிளிகிட்ட போய் எப்படி இவ்வளோ அழகா உங்களுக்குலாம் பேச தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டானா. அதுக்கு கிளி என்ன சொன்னான், அங்கன்வாடிக்கு போ, அங்கே வந்து உனக்கெல்லாம் அழகா பேசுறதுக்கு சொல்லி தருவாங்கன்னு சொன்னுச்சான், சரியா? அடுத்தது வந்து என்ன பண்ண, எறும்பெல்லாம் வந்து லைனாக அப்படியே செவுத்து மேலே போயிட்டு இருந்துச்சான், சரியா? தாமு அதை பார்த்துட்டு எறும்புக்கிட்ட போய், எப்படி இவ்வளோ லைனாக கோடு போட்ட மாதிரி லைனாக போகிறீங்க, உங்களுக்குலாம் யார் இப்படிலாம் கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டானா. அதுக்கு எறும்பு என்ன சொன்னிச்சான், நான் வந்து அங்கன்வாடி பேபி ஸ்கூலில் வந்து குழந்தைங்களாம் லைனாக போகிறத பார்த்தேன், அவங்கள பார்த்து நானும் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு எறும்பு சொன்னிச்சான், சரியா? உடனே தாமுக்கும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சான், நம்மளும் அங்கன்வாடி ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட போய் நான் அங்கன்வாடிக்கு போகிறேன், என்னை சேர்த்தி விடுங்கன்னு சொல்லி சொன்னானாம், சரியா? அப்புறம் தாமு அங்கன்வாடிக்கு போய் அழகாக பாடுறதுக்கு, ஆடுறதுக்கு, பேசுறதுக்கு, லைனாக போகிறதுக்கு அப்படின்னு எல்லாமே கற்றுக்கிட்டானாம், சரியா? நீங்களும் எல்லாம் கற்றுக்கிட்டீங்களா? சரி. குயில் வந்து எப்படி அழகா பாடுறதுக்கு கத்துக்குச்சு?
எங்களையே பார்த்து.
உங்களை பார்த்தா? சரி. மயில் எப்படி அழகா ஆடுறதுக்கு கத்துக்குச்சு?
எங்களை பார்த்து.
உங்களை பார்த்தா? கிளி எப்படி அழகா பேச கத்துக்குச்சு?
எங்களை பார்த்து.
எறும்பு எப்படி லைனா போறதுக்கு கத்துக்குச்சு?
எங்களை பார்த்து.
எல்லாம் உங்களை பார்த்து தான் கத்துக்கிட்டாங்களா? உங்களுக்கெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா? மிஸ் சொல்லி கொடுத்தாங்களா? சரி, குட். கிளாப் பண்ணுங்க. கிளாப் பண்ணுங்க.